ஜெய் ஸ்ரீ ராதேகிருஷ்ணா. ஸ்ரீ ருக்மிணி கிருஷ்ணோ விஜயதே. ஸ்ரீ குருபியோ நமோ நம. நம்மளுடைய சனாதன தர்மத்துல எத்தனையோ விதமான தர்மங்கள் சொல்லியிருக்கு. அதுல அன்னதானம் ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு. அன்னம் தான் கொடுத்த உடனேவே திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தானம். தானத்திலேயே அதுல எல்லாருக்கும் அன்னம் கொடுக்கலாம், இருந்தாலும் வேதம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா தசபூர்வாம் தசாபராம் குலம் உத்தாரயத்தே தேஷாம். இந்த வேதம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு புடி அன்னம் கொடுத்துட்டோம்னா அது 10 தலைமுறைய கரையேத்திடும் தான். 10 தலைமுறைன்னா மேலையும் நமக்கு அப்புறம் நம்மளும் கவலைப்பட வேண்டாம், இப்ப கொடுக்குற அந்த புண்ணியம் நம்மளையும் கரையேற்றும் அப்படின்னு சொல்றது. அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப வரக்கூடிய மஹாளய பக்ஷம் ரொம்ப பிதிரு தினம். இதுல நாம் எந்தெந்த பாடசாலைகள்ல வேதம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த சமயமா நாம் தனியா சிராத்தம் பண்றது, தர்ப்பணங்கள் பண்றது, அது ஒரு பக்கம் பண்ணணும், அவசியம் பண்ணணும். அது அதோட இந்த அன்னதானத்தையும் அங்கங்க எங்கெங்க இந்த பாடசாலைகள்ல சமாராதனை அப்படின்னு சொல்லி வாங்கிப்பா. அது மாதிரி வாங்கிக்கிற இடங்கள்ல நாம் வந்து இந்த அன்னதானத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அது நமக்கு பெரிய புண்ணியத்தை கொடுக்கறது, பிதர்களுக்கு திருப்தி அடையிறது. அதுவும் பிதிரு தினங்கள்ல இந்த செயலை நாம் இந்த அன்னதானத்தை செய்தோமே ஆனால் நமக்கு நம்மளுடைய குடும்பம் பரம சிரேயஸா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுலயும் நம்ம மதுரை வேத பாடசாலையில இந்த அன்னதானம் வாங்கிக்கிறா. அதனால யாருக்கு இதுல ஸ்ரத்தை இருக்கோ, இந்த பிதிரு போஜனம் பண்ணி வைக்கணும், பிதிரு பட்சத்துல அன்னதானம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறோமோ எல்லாரும் இந்த தர்மத்துல கலந்துக்கலாம். ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா.